Bajaj Pulsar N S two hundred ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தோட செகண்ட் ஹேண்ட் வண்டிங்க என்ன விலைக்கு நீங்கள் வாங்கலாம்? அது வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன், அது தெரிஞ்சுங்க. அது தெரிஞ்சுக்கிட்டால் உங்களுக்கு வந்து வண்டி வாங்கும்போது லாஸ் ஆகாது. அதாவது இப்போ நீங்கள் வண்டி வாங்கும்போது நீங்கள் வந்து இன்ஜினில் ஆயில் இருக்கா செக் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து இப்போ வண்டி வந்து ட்ரையல் போகிறீங்கன்னா ட்ரையல் போயிட்டு வரும்போது வண்டியில் இன்ஜின் ஆயில் இருக்கான்னு பார்த்துங்க. அப்படி இன்ஜின் ஆயில் இல்லைன்னா போர் ஏதோ ப்ராப்ளம் இருக்குதுன்னு அர்த்தம். அதாவது போர் வீக்காக இருந்தாலும் இல்லை ஹெட்டு அது மாதிரி வீக்காக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஸ்மோக் வரும். அதேமாதிரி சைலன்சரில் வந்து புகை வர இடத்துல கையை வச்சு பாருங்கள், ரொம்ப கருப்பாக இருக்கான்னு பார்த்துங்க. அப்படி கருப்பாக இருந்தால் போர் ஃபால்ட் இருக்குதுன்னு அர்த்தம். இதெல்லாம் தெரிஞ்சுட்டு ஃபோர் ஸ்ட்ரோக் வண்டியை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஏன்னா இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் வாங்கினீங்கன்னா பணம் உங்களுக்கு நஷ்டமாயிடும். இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவுட்லுக்கு இன்ஜின் எல்லாமே பக்காவாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு எண்பத்தி அஞ்சாயிரத்துலேருந்து ஒரு தொண்ணூற்றி அஞ்சாயிரக்குள்ளே வண்டி சுத்தமாக இருந்தால் வாங்கலாங்க. வண்டி அவுட்லுக்கு இன்ஜின் எல்லாமே நல்லா பக்காவாக இருக்கணும். ஏதாவது குறை இருந்தால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கம்மி பண்ணி வாங்கிக்கிங்க. வண்டி நல்லா சுத்தமாக இருந்தால் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பார்க்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.